சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், யுத்தத்தில் உள்நுழையும் ட்ரம்ப், மேற்குலகம் போடும் மெகா திட்டம். ரஷ்யாவிற்கு சார்பாக களமிறங்கும் ஏமன் நாட்டின் ராணுவ வீரர்கள், அதிகரிக்கும் ரஷ்யாவின் படைபலம். உக்ரைன் ரஷ்யா ஆயுதங்களுக்கான சோதனை களம் அல்ல, கொந்தளிக்கும் ஜெலன்ஸ்கி. ஜெர்மனியில் பிரித்தானிய போர்க்கப்பலை பின்தொடர்ந்த ட்ரோன்கள், அதிகரிக்கும் உலக போர் பதட்டம். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். 1000 நாட்களை கடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உக்ரைன் ரஷ்ய போர் அறிவிக்கப்படாத ஒரு மூன்றாம் உலகப் போராக பார்க்கப்படுகின்றது. ரஷ்யா உக்ரைன் போரில் பெரிய திருப்புமுனையாக தற்பொழுது என்ன பார்க்கப்படுகின்றது என்றால், ரஷ்யாவிற்கு சார்பாக அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள donald trump களம் புகுவார் என்ற செய்திதான். இந்த செய்தியின் அடிப்படையில் தான் தற்சமயம் சர்வதேச காய் நகர்த்தல்கள் செயற்பட்டு வருகின்றது. இதுவரையில் நடந்த சம்பவங்கள் ஒவ்வொன்றையும் நன்றாக கவனித்து பார்த்தால் இதிலுள்ள அரசியல் ராஜதந்திரங்கள் விளங்கும். அதாவது கடைசி 3 தினங்களில் அணு ஆயுதங்களை பயன்படுத்திக் கொள்ளுமாறு உக்ரைனுக்கு அமெரிக்கா அனுமதி அளித்தது. ஏனெனில் donald trump அதிகாரப்பூர்வமாக ஜனாதிபதியானால் அதற்குரிய அனுமதி வழங்கப்பட மாட்டாது. இது தவிர 3 முக்கிய நாடுகளான ஜெர்மன், லண்டன், பிரான்ஸ் உக்ரைனுக்கான உதவிகளை நாங்கள் செய்கின்றோம் என்று கூறியது. இதுபோன்று ஜெர்மனி உக்ரைனுக்கான சகல உதவிகளையும் செய்வதற்கு நாங்களும் தயாராக இருக்கின்றோம் என்று கூறியது. ஆனால் உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தை தொடர்பில் சற்றும் யோசித்து பார்க்க வேண்டும் என்று நாசுக்காக தெரிவித்திருந்தது. இது எல்லாமே சர்வதேச காய் நகர்த்தல்களை படம் போட்டு காட்டுகின்றன. ஆக மேற்குலக நாடுகளின் முக்கிய குறிக்கோள் ட்ரம்ப் உத்தியோகமாக பதவியேற்பதற்கு முன்னர் தாம் நினைத்த அனைத்தையும் உக்ரைனை வைத்து செய்து முடிக்க வேண்டும் என்பதுதான். இதுபோல் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தால் ரஷ்யாவின் அதிபர் புடினுடன் என்னவெல்லாம் கலந்தாலோசிப்பார் போன்றதான ஒரு ஆவணத்தையும் மேற்குலக நாடுகள் விவரமான முறையில் வெளியிட்டிருக்கின்றன. மேற்குலக நாடுகளுக்கு தற்போதுள்ள மிகப்பெரிய பிரச்சனையாக காணப்படுவது இரண்டாவது முறையாக அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக ட்ரம்ப் தெரிவு செய்யப்பட்டமையாகும். இவர் நேட்டோவை அவ்வளவாக முக்கியத்துவப்படுத்த மாட்டார் என்பது அனைவரின் கருத்து. மேலும் ஒட்டுமொத்த நாடுகளையும் தனிமைப்படுத்தி அமெரிக்கா மட்டுமே முன்னேற வேண்டும் என்பது ட்ரம்பினுடைய பிரதானமான குறிக்கோளாக காணப்படுகின்றது. இவ்வாறு உலக நாடுகள் ஒரு கணக்கு போட்டு தாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் பிரபல வெளிநாட்டு ஊடகமான த கார்டியன் விரைவில் அமெரிக்க ஜனாதிபதியும் புடினும் நேருக்கு நேர் சந்தித்து கலந்துரையாடுவார்கள் என்ற தகவலை வெளியிட்டது. இதேவேளை ட்ரம்ப் புடினுடன் சந்தித்தால் புடினிடம் ட்ரம்ப் ஒரு வேண்டுகோளை முன்வைப்பார் என்று கூறப்படுகின்றது. அதாவது உக்ரைனுடனான யுத்தத்தில் ரஷ்யாவை வெற்றி பெற்றதாக அமெரிக்கா அறிவிக்கும் அதேவேளை ரஷ்யா சீனாவுடனான நெருக்கத்தை குறைக்கும் என்ற உறுதிமொழிகளை வழங்க வேண்டும் என்று ட்ரம்ப் ஒரு நிபந்தனையை முன்வைப்பார் என்று கூறப்படுகின்றது. எதற்காக சீனாவுடனான ரஷ்யாவின் உறவை ட்ரம்ப் கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி செய்கின்றார் என்று பார்த்தால், அமெரிக்காவின் ஜனாதிபதியாக ட்ரம்ப் இருந்தபோது அமெரிக்காவிற்கு அதிகப்படியான பிரச்சனைகள் வந்தது சீனாவினால் தான் ஆகும். இதனாலேயே சீனாவினை முடக்குவதற்கு அமெரிக்கா ரஷ்யாவை வளைத்து போடுகின்றது. ட்ரம்பை பொறுத்தவரைக்கும் சீனா அமெரிக்காவினுடைய பரம எதிரி. எனவேதான் தனது முக்கியமான விடயங்களில் மட்டும் கவனம் செலுத்தப் போகின்றார் donald trump. அடுத்து ரஷ்யாவிற்கு சார்பாக உக்ரைனில் வடகொரிய வீரர்கள் 10,000க்கும் அதிகமானோர் களமிறங்கி இருப்பதாக கூறப்படுகின்றது. இதனை அமெரிக்காவும் உறுதிப்படுத்தியது.
அமெரிக்கா மற்றும் ஏனைய நாடுகளின் எதிர்ப்பையும் மீறி வடகொரியா மற்றும் ரஷ்யாவிற்கிடையிலான உறவு நிலை வளர்ந்து கொண்டே செல்கின்றது. இந்த நேரத்தில் ஏமன் நாட்டைச் சேர்ந்தவர்களையும் ரஷ்யா தனக்கு சார்பாக உக்ரைனுக்கு எதிரான யுத்தத்தில் ஈடுபடுத்தியுள்ளதாக மற்றொரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறு ரஷ்யாவிற்கு உதவுவதற்காக வடகொரிய ராணுவ வீரர்கள், நேபாள் நாட்டின் ராணுவ வீரர்கள், தற்போது ஏமன் நாட்டைச் சேர்ந்த ராணுவ வீரர்களும் போரில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இவர்களை கொண்டு ரஷ்யா மிகச்சிறந்த முறையில் தனக்கான ராணுவ பலத்தை அதிகரித்துக் கொண்டு செல்வதாக கூறப்படுகின்றது. இந்த விடயத்தை மிக சாதாரணமாக கடந்துவிட முடியாது என்றே கூறப்படுகின்றது. அதாவது ரஷ்யா சைலண்டாக யுத்தத்திற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் சிறப்பான முறையில் மேற்கொண்டு வருவதாகவே ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். அதே மறுமுனையில் ரஷ்யாவிற்கு எதிராக களமிறங்குவதற்கு பிரித்தானியா, ஜெர்மன், அமெரிக்கா, பின்லாந்து போன்ற நாடுகளும் போர் ஆயத்தங்களை மேற்கொண்டு வருகின்றன. அதிலும் குறிப்பாக பின்லாந்து தனது குடிமக்களுக்கும் ராணுவ வீரர்களுக்கும் போருக்கு தேவையான பயிற்சிகளை வழங்கி வருவதாகவே தகவல்கள் கசிந்து வருகின்றன. ஏனெனில் ரஷ்யாவை எதிர்க்கின்ற நாடுகளின் பட்டியலில் பின்லாந்து முதன்மைப்படுகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து அமெரிக்காவின் பேச்சை கேட்டு ஆழம் அறியாமல் காலை விட்டுவிட்டோமா என்று நினைக்கும் அளவிற்கு உக்ரைனை ரஷ்யா மிரட்டி வருகின்றது. இதன்படி கடந்த வாரத்தில் மட்டும் 500 ட்ரோன்கள் மற்றும் 20க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளால் தாக்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறுகின்றார். உக்ரைனை ரஷ்யாவின் ஆபத்தான ஆயுதங்களின் சோதனை களமாக புடின் மாற்றி வருகின்றார் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். அணு ஆயுதம் பொருத்தக்கூடிய மிக ஆபத்தான ஏவுகணையே அது என்பது அந்த அச்சத்திற்கு காரணமாகும். அது மட்டுமன்றி ஹாஹெட் ட்ரோன்களின் தாக்குதல்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதையும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவால் ஏவப்பட்ட 73 ட்ரோன்களில் 50 உக்ரைனால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவே உக்ரைன் ஜனாதிபதி கூறுகின்றார். முந்தைய வாரத்தில் மட்டும் ஈரானால் வடிவமைக்கப்பட்ட 460 ட்ரோன்கள் உக்ரைனின் வான்வெளியில் பறந்ததாகவே கூறப்படுகின்றது. ஆனால் ரஷ்யா இன்னும் மக்களை கொல்வதற்கு அச்சத்தையும் பீதியையும் பரப்பி தம்மை பலவீனப்படுத்த முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் ஜெலன்ஸ்கி கூறுகின்றார். இவற்றிலிருந்து ஒன்று தெளிவாகின்றது என்னவென்றால், புடினை சீண்டுவதை மேற்குலகம் இனியாவது கைவிட வேண்டும் என்ற கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றன. அவ்வாறு இல்லாமல் விடாப்பிடியாக அமெரிக்காவின் கதையை கேட்டு ரஷ்யாவிற்கு எதிராக நடாத்தப்படுகிற தாக்குதல்கள் நிச்சயமாக அனைத்து உலக நாடுகளையும் மிகப்பெரிய விளைவுகளை நோக்கி எடுத்து செல்லும் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை என்று கூறப்படுகின்றது. அடுத்து உக்ரைனுக்கு மேலும் தலையீடியை அதிகரிக்கும் விதமாக ரஷ்யா உக்ரைன் போரில் ரொமேனியா நாடு உக்ரைனுக்கு அளித்து வருகின்ற ஆதரவை வாபஸ் பெறுகின்ற ஒரு அபாயம் உருவாகியுள்ளது. ரொமேனியா நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று வருகின்றது. தேர்தலில் முன்னணி வேட்பாளர்களாக முக்கியமான இருவர் களத்தில் உள்ளார்கள். இங்கு விடயம் என்னவென்றால், ஹலின் என்று போட்டியிடுகின்ற நபர் வலதுசாரி கருத்துக்களை கொண்டவர். இவர் நேட்டோவை கடுமையாக விமர்சித்து வருகின்ற நபராவார். அவர் ரொமேனியா உக்ரைனுக்கு உதவுவதை நிறுத்த வேண்டும் என்று கூறுகின்றார். ரொமேனியா தாக்கப்பட்டால் நேட்டோவுடன் இணைந்திருப்பதால் கிடைக்கின்ற ராணுவ ஒத்துழைப்பு ரொமேனியாவை பாதுகாக்க உதவாது என்று கூறியுள்ளார். மேலும் புடினை உலகின் உண்மையான சில தலைவர்கள் ஒருவர் என்று அவர் புகழ்ந்துள்ளார். ஆக தேர்தலில் ஹலின் வெற்றி பெறுகின்ற நிலையில் ரொமேனியா உக்ரைனுக்கு அளித்து வருகின்ற ஆதரவை அந்த நாடு நிறுத்தும் அபாயம் ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறான பதற்றங்களுக்கு மத்தியில் பிரித்தானியாவின் கப்பலை ஒரு ட்ரோன் பின்தொடர்ந்த சம்பவம் பெரும் பீதியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த ட்ரோன் சுமார் 1.5 மீட்டர் அளவுள்ளதாகவும் ஜெர்மனிய படைகள் HP-47 ஜாமர்கள் மூலம் அதனை தடுக்க முயன்றதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதற்கு முன்பாக பிரித்தானியாவின் முக்கிய விமான தளங்களில் மர்ம ட்ரோன்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதேவேளை அமெரிக்க விமானப்படையிலும் நேற்றைய தினம் ஆளில்லா வான்வழி அமைப்புகள் மூலம் கடந்த வாரம் இந்த ட்ரோன்கள் பறந்ததாக கூறியதை அடுத்து இந்த விடயம் வெளிவந்திருக்கின்றது. அமெரிக்க விமானப்படை இதை சாதாரண நிகழ்வாக விளக்கினாலும் ரஷ்யாவிற்கு மேற்குலக நாடுகளும் இடையிலான பதற்றம் மேலும் அதிகரித்திருப்பதை இது காட்டுகின்றது. உக்ரைன் தற்போது அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவின் நீண்டதூர ஏவுகணைகளால் ரஷ்ய இலக்குகளை தாக்கியது. இதற்கு பதிலாகவே ரஷ்யா தனது புதிய ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை உக்ரைனின் டினிப்ரோ நகரை நோக்கி தாக்கியது. பிரித்தானியாவின் ஆதரவின் மூலம் ரஷ்யா மீது மேற்கொள்ளப்படுகின்ற தாக்குதல்களில் இதுபோன்ற ஏவுகணைகள் பயன்படுத்தப்படுவதாகவே ரஷ்ய தூதர் கூறுகின்றார். ஆக இந்த தாக்குதல்களால் மிகப்பெரிய எதிர்வினைகள் உருவாகும் அபாயமே தற்போது ஏற்பட்டுள்ளது. இது அணு ஆயுத நாடுகளுக்கு இடையிலான மோதலுக்கு மேலும் வழிவகுக்கும் என்றும் எச்சரிக்கப்படுகின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.